திருநங்கை, திருநம்பி அப்படின்னு இப்போ வரைக்கும் மென்ஷன் பண்ணாம அவங்கள நம்ம பார்த்தா உடனே நமக்கு எல்லாருக்கும் ஒரு எண்ணம் வந்து நம்ம சொல்லி அவங்கள வந்து கேலி பண்றது. இதே அவங்க சமூகத்துல நடக்கிற ஏதாவது ஒரு விஷயத்த குறித்து கேள்வி கேட்டாங்கன்னா, அவனா நீ நீ எல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு ஏளனம் பண்றது இப்போ வரைக்கும் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் ஒரு திருநங்கை என்ன பண்றாங்கன்னா, ஒரு புத்தகம் வாசிக்கிறாங்க. அந்த புத்தகத்தை வாசிச்சுட்டு, நீங்க ரொம்ப குறைவா எழுதியிருக்கீங்க எங்களோட வலிகளை பற்றி, நாங்க சில இன்சிடென்ட்டை சொல்றோம், அதை புத்தகமா எழுத முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்டு அவங்க வாழ்க்கையில நடந்த சில விஷயங்களையும், அதாவது அவங்களோட தனிப்பட்ட வாழ்வுன்னு இல்லாம இந்த திருநங்கையரா இருக்கக்கூடிய அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த சில இன்சிடென்ட்ஸை சொல்லி இதை புத்தகமா எழுத முடியுமான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு திருநங்கை சொல்றாங்க. அதை கேட்டுட்டு ஒருத்தங்க புத்தகமா எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி உண்மை சம்பவங்களை பேஸ் பண்ண ஒரு புத்தகத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் நம்மளோட கௌராவின் நூல் வரிசையில. வணக்கம் மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கௌராவின் நூல் வரிசை. இன்னைக்கு புத்தகம் இரண்டு, நீ நீயாக இரு அப்படின்ற புத்தகம். அதை எழுதினவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தஞ்சை வசந்தலட்சுமி அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்துல இரண்டு ட்ரூ இன்சிடென்ட்ஸை பேஸ் பண்ண கதைகள் தான் இருக்கு. முதல்ல வந்து ஒரு இன்சிடென்ட்டை பத்தி பார்த்துருவோமா? சரவணன் இது மாதிரி அவன் ஒரு ஆண் பிள்ளையாவே இல்லை அப்படின்னு தெரிஞ்சதும் அவனோட அப்பா என்ன பண்றாருன்னா, நாங்க எல்லாரும் இன்னைக்கு வந்து வெளியே போறோம், அதாவது ஒரு கல்யாண வீட்டுக்கு போறோம், நாங்க திரும்பி வர்றதுக்குள்ள உனக்காக நான் பூச்சி மருந்தை வாங்கி அங்க அடுக்கலையில வச்சிருக்கேன், அதை எடுத்து ஒழுங்கா குடிச்சு செத்துரு, இல்லைன்னா நான் வந்தேன்னா நானே வந்து உன் காதுல அதை ஊத்தி உன்னை கொன்றுவேன் அப்படின்னு மிரட்டுறாரு. சரவணனும் என்ன பண்றான் அப்படின்னா ரொம்ப நேரம் அழுறான் ஃபர்ஸ்ட். அப்புறம் வாழணும்னு ஆசை இருக்கு, ஆனா தன்னோட உடல்ல ஏற்படுற மாற்றங்களால தன்னை என்ன செய்ய முடியும், நான் வந்து ஒரு பெண்ணா உணர்றேன், ஆனா என் உடல் ஒரு ஆணா இருக்கு, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் கலங்குறான். கடைசியில அப்பாவா வந்து கொல்றதுக்கு முன்னாடி நம்மளே சாப்பிட்டுட்டு செத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கலைக்கு போறான். அடுக்கலைக்கு போனா அங்க ஃபுல்லா மாவு தான் இருக்கு, தோசை மாவு இருக்கு. சரி, இந்த இதை மருந்தை வந்து நம்ம தோசை மாவுல கலக்கி ச தோசை சுட்டு சாப்பிட்டு செத்துடலாம் அப்படின்னு தோசை சுடுறான். ஆனா சாப்பிட்டதுக்கு அப்புறம் வாந்தி தான் வருது, அவனுக்கு இறப்பு நிகழலை. அவங்க அப்பா இதை வந்து பாக்குறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களோட சகோதரிகள் இரண்டு பேர் இருக்காங்க. எப்போதுமே சொல்லுவாங்க பெண் பிள்ளைகள் வந்து எல்லாத்தையும் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த மாதிரி கௌரவம் இது எல்லாத்தையும் வந்து சின்ன வயசுல இருந்து பெண்களோட மனசுல வந்து போட்டு போட்டு வைக்கிறதுனால இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல கூட அவங்களுடைய பாசங்கள் எல்லாம் மறந்து நம்ம இந்த மாதிரி விஷயங்களை புரிஞ்சுக்கணுன்றதை மறந்து அவங்களும் இந்த கௌரவம், இந்த சமூகம் என்ன சொல்லும் அப்படின்ற உணர்வுல அவனை போட்டு இன்னும் பாடாப்படுத்துறாங்க. அவன் இது எதுவுமே அவனால தாங்க முடியல. ஆனா வாழணும்னு ஆசையா இருக்கு, அதுவும் மேகாவாக.
சரவணன் அப்படின்ற ஒரு திருநங்கை, அவன் வந்து அவனை மேகாவா பார்க்குறான். மேகாவா அவன் ஆனதுக்கு அப்புறமா அவனோட வாழ்க்கை எவ்வளவு சிக்கலாக இருக்கு, அதுக்கப்புறமா அவங்களோட உறவினர்கள் அவங்களை ஏற்றுக்கிட்டாங்களா, எந்த சூழ்நிலையில ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் தான் இந்த கதையில கொடுத்துருக்காங்க. இறுதி மட்டும் கொஞ்சம் கற்பனையோட முடிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு முடிவு கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக அந்த ட்ரூ இன்சிடென்ட்ஸ்க்கு அப்புறமா கடைசியாக ஒரு முடிவை மட்டும் புனைவாக கொடுத்துருக்காங்க. அந்த புனைவுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனால் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்தால் மட்டுமே இந்த குடும்பமும் சமூகமும் ஒரு திருநங்கைய அப்படியே ஒரு மனிதனாய் வாழ்வதற்கு தகுதியானவனா ஏத்துக்கும் அப்படின்றத நம்ம அதை வாசிச்சு முடிக்கும் பொழுது நம்ம மனசுல பதிய வைக்கிறார் இந்த ஆசிரியர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தாங்க நம்மளும் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி. எனக்கு இந்த கதையில பிடித்த இரண்டு கதாபாத்திரங்கள் இருக்கு. அதாவது இந்த புத்தகத்துல இரண்டு கதைகள் இருக்கு. அந்த இரண்டு கதைகள்ல முதல் கதையான நீ நீயாக இரு அப்படின்ற புத்தகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி செய்கிற திருநங்கையா வந்திருக்கிற அம்பிகா அப்படின்ற கதாபாத்திரமும், அதனை தொடர்ந்து இவனுடைய உடல்ல நடக்கக்கூடிய மாற்றங்களை சரியா புரிஞ்சுக்கிற சக தோழியா வரக்கூடிய அந்த கதாபாத்திரமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன் அப்படின்னா சக மனிதனின் அன்பால் மட்டுமே தான் இங்க இன்னொரு மனிதன் வந்து வாழ முடியும். அதுவும் ஒரு திருநங்கையரா இருக்கவங்க, திருநம்பியா இருக்கவங்களை இந்த சமூகம் ஏத்துக்கிட்டு, அதுவும் குடும்பம் வந்து அவங்கள வேண்டான்னு ஒதுக்கி வைக்கும் பொழுது இந்த சமூகம் தான் அவங்கள அரவணைக்கணும். அதனால இந்த கதாபாத்திரங்கள் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. சரி, இப்போ அவங்க திருநங்கையா ஆயிட்டாங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேள்வி கேட்கிற எல்லா அவங்களுக்கும் பதில் சொல்ற மாதிரி தான் இந்த இரண்டாவது கதையில வரக்கூடிய ஒரு குறிப்பிட்ட கதாபாத்திரம் வந்து எனக்கு தெரிஞ்சுது. இரண்டாவது கதை, அதாவது அம்மாவும் நீயே அப்பாவும் நீயேன்றது வந்து ஒரு திருநங்கை அவங்களுடைய வாழ்க்கை எல்லாத்தையுமே ஏத்துக்கிட்டு பிரச்சனைகள் எல்லாத்தையும் கடந்து ஒரு இடத்துக்கு போய் அவங்க அவங்களுடைய வாழ்வுல அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணும் பொழுது அவங்க சந்திக்கக்கூடிய சிக்கல்கள் என்னென்ன, அவங்க வாழ்க்கையில அவங்க அடுத்த கட்டத்துக்கே போயிட்டாங்க, வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அப்போதும் கூட அவங்க ஒரு திருநங்கை அப்படின்றது தெரிய வரும் பொழுது என்ன மாதிரியான சிக்கல்களை அவங்க எதிர் எதிர்கொள்றாங்க, அவங்க எப்படிப்பட்ட ஒரு சமூகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க, இங்க இன்னும் இன்னுமா இந்த சிக்கல்கள்லாம் இருக்குன்னா இருக்குதான் செய்யுது. சரியா? அதை பத்தி எல்லாம் தான் இந்த இரண்டாவது கதையும் பேசுது. ஸோ இந்த ரெண்டு கதையும் சேர்த்த ஒரு அழகான நவீன நாவல் தான் நீ நீயாக இரு அப்படின்ற தஞ்சை வசந்தலட்சுமி அவர்கள் எழுதின இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை ஏன் வாசிக்கணும் அப்படின்னா, அடிப்படையில பிறரிடம் அன்பா இரு, குறிப்பாக இந்த சமூகம் யாரையெல்லாம் வேண்டாம் என ஒதுக்குகிறதோ அவர்களிடத்தும் அன்பு செலுத்து அப்படின்றத ரொம்ப ஆழமா பேசுற ஒரு புத்தகமாக தான் நான் இந்த புத்தகத்தை பார்க்கிறேன். அது மட்டும் இல்லாம நம்ம சந்திக்கிற சில சில மனுஷங்க நம்ம வாழ்க்கையை மாத்தக்கூடிய சக்தி படைச்சவங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கதாபாத்திரங்களையும் நான் இந்த புத்தகத்துல பார்த்தேன். மறக்காம இந்த புத்தகத்தை வாசிங்க.
நம்ம கௌராவோட நீ நீயாக இரு அப்படின்ற இந்த புத்தகம் வந்து ரொம்ப சிறந்த புத்தகம்னே சொல்லலாம். எல்லாரும் வாசிக்க வேண்டிய அவசியமான புத்தகமும் கூட. ஏன் அப்படின்னா எனக்கு இவங்களை பற்றிலாம் தெரியாதுங்க. குழந்தையிலேருந்தே அவங்கள பார்த்தாலே அம்மா வந்து பிடிச்சி வச்சுப்பாங்க. அவங்க கிட்ட போகக்கூடாது, அவங்க கிட்ட பேசக்கூடாது. அதுவும் இந்த பேருந்துலலாம் பார்த்தோன்னா தூக்கி மடியில் உட்கார வச்சுப்பாங்க. எதுக்காகன்னு கேட்டால் அவங்க கிட்டலாம் போகாத, அப்படி பண்ணாத அப்படின்லாம் வந்து சொல்லி தருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் வளர்ந்தவங்க எல்லாருமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், ஏன் அம்மா அப்படி பண்ணாங்க, ஏன் இவங்களை நம்ம அப்படி நடத்தக்கூடாது அப்படின்ற விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி கதைகளை வாசிக்கும் பொழுது தான் தெரியும். ஸோ நம்ம கௌராவோட நீ நீயாக இரு அப்படின்ற இந்த புத்தகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ்க்கு ஒருவேளை அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லைன்னா இன்ஸ்டால டிஎம் பண்ணுங்க. புத்தகம் வீடு தேடி வரும். மறக்காம வாசிங்க. வாசிச்சு இந்த சமூகத்தையும் இங்கே வாழக்கூடிய மக்களையும் புரிஞ்சுக்கோங்க. நன்றி.